அனைவருக்கும் வணக்கம். வீடியோவில் உள்ள வீட்டை பார்ப்பதற்கு மட்டும் அழைக்கவும். மற்ற இடங்களில் உள்ள வீடு இடம் வேண்டுமென்றால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும்.
இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். பைக் நிப்பாட்டிக்கலாம். வீடு தனி வீடு. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மெம்பர்ஷிப் ஆகிட்டு கால் பண்ணுங்கள். ஓனர் நம்பர் டைரெக்டாக தரப்படும். நீங்கள் ஓனர்கிட்ட பேசி இந்த வீடை முடிச்சுக்கலாம். எந்த ஒரு புரோக்கர் கமிஷனும் கிடையாது. வீட்டோட வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல். வீடு தனி வீடு. வீடு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வாடகை ஏழாயிரரூபா மட்டும்தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் இருக்குது. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் வந்துடும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாசல் தெற்கு பார்த்த வாசல். வீட்டோட லொக்கேஷன் வந்து மதுரை கோயில் பாப்பாக்குடிக்கு பக்கத்தில் வரும். மெயின் ரோட்லேருந்து வீடு கொஞ்சம் உள்ளதாக வரும். ஒரு இரநூறு மீட்ரு உள்ளே வரும் மெயின் ரோட்லேருந்து. கார் பார்க்கிங் வசதி இருக்குது. கார் நிப்பாட்டிக்கலாம். வீடு தனி வீடு. ஒரு மாஸ்டர் பெட்ரூம், ஒரு சாதா பெட்ரூம் இருக்குது. விருப்பம் இருக்கவங்க மட்டும் தொடர்பு கொள்ளுங்க. வாடகை ஆறாயிரரூவா, அட்வான்ஸ் ஐம்பதாயிரரூவா வரும்.